السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا صاحب السجن أما أحدكما فيسقي ربا خمرا وأما الآخر فيسلب فتأكل الطير من رأسه قضي اللمر الذي فيه تستطيعان آمنا بالله صدق الله مولانا العلي العظيم சிறையில் என்னோடு இருக்கிற இரு நண்பர்களே உங்களில் ஒருவர் தம்முடைய எஜமானனுக்கு மதுபானத்தை புகட்டுவார் மற்றொருவர் கழுவிலேற்றப்பட்டு அவருடைய தலையிலிருந்து பறவைகள் அவருடைய இறைச்சியை கொத்தி திங்கும் எந்த ஒரு விஷயத்துக்கு இடத்துல விளக்கம் கேட்டீர்களோ வியாக்கியானம் கேட்டீர்களோ அது தீர்மானிக்கப்பட்டு விட்டது காலல் இல்லதில் வண்ண அன்னகுிம் ஹுமா உதுக்குருணி இந்த அரப்பி ஃபான்சா விக்கிர சிஜின் ஹூசைத்தான் அந்த இருவரில யார் உயிர் தப்புவார் என்று யூசுப் அலி இஸ்லாம் எண்ணினார்களோ அவரை பார்த்து சொன்னார்கள் உன்னுடைய எஜமானிடத்தில் என்னை பற்றி நீ நினைவுபடுத்து ஆனால் அவ்வாறு நினைவுபடுத்துவதை சைதான் அந்த மனிதனுக்கு மறக்க செய்து விட்டான் அதனால் அந்த சிறை கூடத்திலே அடுத்து பல்லாண்டுகள் யூசுப் அல்லாம் தங்களானார்கள் என்று வல்ல அல்லாஹ் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டாம் வசனங்களாக சூரா யூசுஃபிலே பதிவு செய்திருக்கிறார் நேற்றைய தினம் நாம் தெரிந்து கொண்ட விஷயம் யூசுப் அல்ல இஸ்லாம் அவர்களோடு இரண்டு சிறைவாசிகள் இருந்தார்கள் அவர்கள் அந்த இருவரும் அந்த நாட்டு மன்னனுக்கு பணியாட்களாக இருந்தவர்கள் ஒருவர் சமையல்காரராக இருந்தவர் மற்றொருவர் தம்முடைய எஜமானனுக்கு மதுபாரி மாறி கொண்டிருந்தவர் இந்த இருவரும் கொலை குற்றம் சாட்டப்பட்டு யூசுப் அலிசலாம் அவர்களோடு அந்த சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார் அந்த இருவரும் தாங்கள் கனவு கண்டதாக யூசுஃப் அலிஸ்லாம் இடத்துல சொல்லி அதற்கான பலனை கேட்டார்கள் ஒருவர் சொன்னார் நான் திராட்சையிலே பலரசம் பிழிவதாக காண்கிறேன் மற்றொருவர் சொன்னார் என்னுடைய தலையிலே நான் ரொட்டியை சுமந்து கொண்டு செல்கிறேன் அந்த ரொட்டியை பறவைகள் கொத்தி என்று மற்றொருவர் சொன்னார் இந்த இரண்டுக்குமான இந்த இரண்டு கனவுகளுக்குமான பலன்கள் என்ன என்றும் அந்த இருவரும் யூசுப் அலி இஸ்லாம் இடத்தில் வினவிய போதுதான் இந்த பதிலை யூசுப் அலி இஸ்லாம் தருகிறார் இதற்கான விளக்கம் என்னவென்று கேட்டால் எவர் திராட்சை ரசம் பிடிந்து கொண்டிருந்தாரோ அவர் கொலை குற்றம் சாட்டப்பட்டவர் ஆனால் அவருடைய குற்றம் நிரூபிக்கப்பட மாட்டாது நிரூபிக்கப்படாத நிலமையில அவர் நிரா நிரபராதியான நிலையில அந்த மன்னனுக்கு மறுபடியும் பணியாளாக செல்வார் மதுபானம் பரிமாறக்கூடியவராக இருப்பார் அந்த காலத்தில் அதெல்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது ஆனால் அதே சமயத்தில் எவர் தம்முடைய தலையிலே அந்த ரொட்டியை சுமந்து கொண்டு செல்வது பறவைகள் அதை கொத்தி சாப்பிட்டனவோ அவர் அந்த கொலை குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார் நிரூபிக்கப்பட்டு விடுவார் நிரூபிக்கப்பட்ட நிலையில அவர் குற்றவாளி என்பது உறுதியான நிலையில அவர் கழிவில் ஏற்றப்படுவார் மரத்திலே கழிவில் ஏற்றப்படுவார் சாகடிக்கப்படுவார் கழிவில் ஏற்றப்படுவார் கழிவில் ஏற்றதற்கு பின்னாலே பறவைகள் எல்லாம் அவருடைய உடம்பிலிருந்து சதையை கொத்தி தீங்கும் இதுதான் இந்த கனவுகளின் பழக்கம் அதனுடைய பலன் தான் இந்த இரண்டு பலன்களையும் கேட்ட அந்த இருவரும் பதறி போய்விட்டார்கள் இப்படியா நாங்கள் விளையாட்டுக்காகத்தானே சொன்னோம் இவ்வாறு கனவுகள் கண்டதாக உண்மையிலேயே நாங்கள் கனவுகள் காணவில்லையோ நீங்கள் விளையாட்டுக்காக சொன்னீர்களோ வினயமாக சொன்னீர்களோ இது தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னார் விஸ்வ எந்த இரண்டு கனவுகளையும் நம்மிடத்தில் எடுத்து சொல்லி என்டத்திலே பத்துவா கேட்டு தஸ் சப்தியான் பத்துவா கேட்டீர்களோ அதற்கான வியாகியானத்தை கேட்டீர்களோ அது தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னார் அதே போன்று ஆகிவிட்டது அந்த இருவரும் அந்த முதலாமவர் பல பலரசம் பிழிந்து கொடுத்தவர் அவர் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை அந்த நாட்டு மன்னன் ரையானுக்கு மறுபடியும் அவர் பணியாளாக சென்று சேர்கிறார் மற்றொருவர் அதே போன்று கழிவில் ஏற்றப்பட்டார் யூசுப் அலிசலாம் அந்த தீர்ப்பு இருக்கிறதே அது நடைமுறைக்கு வந்துவிட்டது இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூசுப் அலி அவர்கள் அந்த இருவரில் ஒருவர் இப்போது சிறையிலிருந்து வெளியாகிறார்கள் எவர் அந்த குற்றத்தின் மீது தப்பிப்பாரோ கொலை குற்றத்திலிருந்து உயிர் பழைப்பாரோ அவரை பார்த்து சொன்னார்கள் நீர் உன்னுடைய எதமான இடத்திலே செல்கிறாய் ரையான் நிலத்திலே மன்னன் இடத்திலே செல்கிறார் மன்னனுடைய பணியாற்றத்தானே என்னை பற்றி நீ எடுத்து சொல்லும் இப்படி அநியாயமான முறையில் ஒருவர் ஒரு கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கிறார் குற்றவாளியாக ஆக்கப்பட்டிருக்கிறார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் இதை நீ உம்முடைய எஜமானிடத்தில் எடுத்துச் சொல்லு உதுக்குருணை இந்த அரப்பி என்று சொல்லி அனுப்புகிறார் காரணம் யூசுப் அர் இஸ்லாம் எந்த ஒரு குற்றமும் செய்யவில்லை எந்த ஒரு பாவமும் செய்யவில்லை அவர்கள் பரிசுத்தமானவர்கள் இருந்தபோதும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் ஆனால் என்னவோ அல்லாஹுடைய நாட்டம் அவர் சிறையிலிருந்து வெளியேறி சென்றவர் தம்முடைய எஜமானிடத்திலே தம்முடைய மன்னரிடத்தில் அதை சொல்ல மறந்து போய்விட்டார் சைத்தான் மறக்கடித்து விட்டான் என்று இதன் விளைவாக என்ன ஆனது அடுத்து பல ஆண்டுகள் யூசுப் இஸ்லாம் சிறையிலே இருக்க வேண்டிய நிலை உண்டானது வரலாற்று நூல்களிலே காணப்படுகிறது மூன்று ஆண்டிலிருந்து ஒன்பது ஆண்டுகள் வரை யூசுப் அலிஸ்வலாத்து வசலாம் அவர்கள் ஒரு விசாரணை கைதியாகவே அந்த சிறையிலே இருந்தார்கள் இருந்தார்கள் இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கு தாவத் செய்தார்கள் நல்ல பல வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டார்கள் அது வேறு விஷயம் ஆனால் அநியாயமான முறையிலே அந்த சிறையிலே அவர்கள் அடைக்கப்பட்டிருந்தார்கள் என்பது நமக்கு வரலாற்றின் வாயிலாக தெரிய வருகிறது இங்கே இரண்டு விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் நாம் எந்த கனவுகள் கண்டாலும் உரியவர்களிடத்தில் அந்த கனவுகளை சொல்ல வேண்டும் எல்லோரிடத்திலும் நம்முடைய கனவுகளை சொல்லி இந்த கனவுகளுக்கான பலன்கள் என்று ஒருபோதும் கேட்டுவிடவே கூடாது ஏன் கேட்டுவிடக்கூடாது என்றால் இந்த ஆய்வுக்குண்டான விளக்க உரையிலே குறிப்பிடுகிறார்கள் ஏதாவது ஒரு விபரீதமான ஒரு விளக்கத்தை சொல்லிவிட்டார் என்றால் அந்த கனவுக்கு உரிய பலனை சொல்லாமல் அதற்கு எதிரான மாற்றமான அபாயகரமான ஒரு பலனை சொல்லிவிட்டார் என்றால் அது வாழ்க்கையில் நடந்துவிடும் எனவே எல்லோரிடத்திலும் எல்லா கனவுகளையும் சொல்லக்கூடாது கனவுகளுக்கு முறையாக யார் வியாக்கியானம் சொல்லுவார்களோ பலன்கள் கூறுவார்களோ அவர்களிடத்திலே சொல்லி நாம் கனவுகளுக்கு விளக்கம் தேட வேண்டும் அப்போது அவர்கள் அதனுடைய பலனையும் சொல்வார்கள் அதற்கான தீர்வுகளையும் சொல்வார் இவ்வாறு இதனுடைய விளைவுகள் இருக்கிறது இது நல்ல கனவு என்பார்கள் அவர் நல்ல கனவாக இல்லாவிட்டால் இது இதன் மூலமாக இந்த விளைவுகள் ஏற்படலாம் இந்த விளைவுகள் வந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள என்னென்ன பரிகாரங்கள் இருக்கின்றன அந்த பரிகாரங்களை நீங்கள் ஈடுபட்டு விட்டீர்கள் என்றால் இதனுடைய விளைவுகள் உங்களை எஃபெக்ட் தாக்காது என்று அவர்கள் விளக்கம் சொல்லிவிடுவார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை இந்த ஆயத்துக்கு விளக்கு உரையாக குறிப்பிடும் கனவுகள் காண்பது என்பது சகஜமான ஒரு விஷயம்தான் காரணம் நுபுவத்துக்கு பின்னாலே இனிமேல் யாரும் நபிமார்களாக ஆக போவது கிடையாது நுபுவத்துக்கு பின்னாலே ஒரு பஷீராத்தாக நற்செய்தி சொல்லக்கூடிய விஷயங்களாக கனவுகள் தான் இருக்கின்றன சில கனவுகள் இருக்கின்றனவே அதன் மூலமா நமக்கு நற்செய்திகள் சொல்லப்படும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கலாம் அந்த கனவுகள் உடைய அறிவிப்புகள் மூலமாக நம்முடைய வியாபாரத்தில் ஒரு பறக்கத்து உண்டாகலாம் நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய அந்த கோளாறுகள் சுகமாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது இப்படி பல்வேறுபட்ட நல்ல விஷயங்களும் அந்த கனவுகள் வாயிலாக கிடைக்கும் என்று பெருமானார் சுதே கிருமிதாஸ் அவர்கள் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார் இது ஒரு விஷயம் இரண்டாவது விஷயம் அருமை சகோதரர்களே யூசுப் அலி சலாத்து வசலாம் அவர்கள் யார் நாஜின் நாஜின் என்கிற வார்த்தை இங்கே பயன்படுத்தப்படுகிறது உயிர் தப்புவார் என்று அவர்கள் எண்ணினார்களோ அவரிடத்தில் சொல்லி அனுப்புகிறார்கள் என்னை பற்றி நீங்கள் உங்களுடைய மன்னண்டத்தில் எடுத்து சொல்லுங்கள் இப்படி ஒரு அப்பாவியாக இருக்கக்கூடியவர் சிறை கூடத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று பெருமானார் ரசூலே கரீம் சல்லாஸ் அவர்கள் இதற்கு ஒரு விளக்கம் சொல்கிறார்கள் என்னுடைய அன்பு சகோதரர் யூசுப் நன்கு கவனிக்க வேண்டும் என்னுடைய அன்பு சகோதரர் யூசுப் அந்த கைதி இந்த விஷயத்தை சொல்லாமல் இருந்திருந்தால் உன்னுடைய மன்னிடத்திலே என்னை பற்றி நீ பரிந்துரைப்பாயாக என்று சொல்லாமல் இருந்தால் வெகு சீக்கிரமாக அவர் வெளியேறியிருப்பார் ஆனால் அவரிடத்திலே சென்று உதவி கேட்டதன் காரணமாக அவர் இன்னும் பல்லாண்டுகள் தங்க வேண்டிய நிலை உண்டானது உதவி கேட்கப்பட வேண்டிய இறைவன் ஒருவனாக இருக்கிறான் நீ அவரிடத்திலே சென்று என்னை பற்றி நீ பரிந்துரைப்பாயாக என்று ஏன் சொல்ல வேண்டும் என் அன்பு சகோதரருக்கு அல்லாஹ் கருணை காட்டட்டும் என்றார்கள் பெருமானார் சுலேக்கர் மிஸ்வாஸ் அவர் யூசுப் அலி இஸ்லாம் அவர்கள் பற்றி அவர்கள் ஒரு வருத்தம் தெரிவிக்கிறார்கள் நபிகள் நாயகம் மிஸ் ஆசெல்லாம் அங்கே நமக்கு ஈமானை பதிவு செய்கிறார்கள் இறையச்சத்தை இறை நம்பிக்கையை பதிவு செய்கிறார்கள் நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பல இடத்துல நாம் அதை பரிமாறிக்கொள்ளலாம் பலர் நமக்கு ஆறுதல் சொல்வார்கள் ஆனால் இதற்கான உண்மையான தீர்வு தீர்க்கமான தீர்வு ஏக இரையோரிடத்தில் தான் இருக்கிறது என்பதை பெருமான ரசுலே கர்மிசுதாஸ் அவர்கள் உணர்த்துகிற அதே சந்தர்ப்பத்தில் யூசுப் அலைசலாம் செய்ததை குற்றமாகவும் நாம் கருத முடியாது அதையும் தப்சீரிலே கூறுகிறார் என்ன குற்றமாக கருத முடியாது அநியாயமான முறையில் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் இவர்கள் அநியாயமாகத்தான் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ஆட்சியாளர்களுக்கு எடுத்து சொன்னால் தானே மூலமாக தீர்வுகள் உண்டாக முடியும் இன்றைக்கு ஆயிரக்கணக்கானோர் கோயம்புத்தூரிலேயும் மற்ற வேரூர் போன்ற அந்த சென்ட்ரல் ஜெயில்களிலே நம்முடைய முஸ்லீம்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்களே இவர்கள் அநியாயமாக அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் இவர்கள் நிரபராதிகள் என்பது தெரிந்தால் தானே ஏதோ ஓரளவுக்காவது தீர்வுகள் கிடைக்க ஒரு சில பேர் விடுதலை ஆகியிருக்கிறார்களா இல்லையா வாய்ப்பு இருக்கிறது எனவே யூசுப் அல் இஸ்லாமுடைய அந்த கிஸ்ஸாவிலிருந்து நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பாடமும் கிடைக்கிறது ஒருவர் நிராப நிரபராதியாக இருக்கிறார் எந்த ஒரு தப்பு தாண்டவத்திலையும் அவர் ஈடுபடவில்லை எந்த துன்புறுத்தல் யாரையும் அவர் துன்புறுத்தவில்லை யாருக்கும் எந்த இழப்புகளையும் ஏற்படுத்தவில்லை யார் மனசையும் ஒரு நோகடிக்கவில்லை எந்த ஒரு கொலை அவர் ஈடுபடவும் இல்லை இந்த நிலையிலே அவர் அடைக்கப்பட்டிருந்தார் என்றால் அவர்களை பற்றி அந்த செய்திகளை ஆட்சியாளர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்வதில் தவறும் இல்லை என்கிற அந்த விஷயத்தையும் கூட தப்சிலே பதிவு செய்கிறார்கள் ஆனால் அந்த இறை நம்பிக்கை அடிப்படையிலே பார்க்கிற போது நாம் ஏக இறைனுடத்திலே கையேந்தி கொண்டிருந்தோம் என்றால் அது இறை நம்பிக்கையோடு உள்ள முருகி அழுது புலம்பி நாம் அல்லாஹுடத்தில் துவா செய்தோம் என்றால் நிச்சயமாக தீர்வுகள் கிடைக்கும் என்கின்ற பாடங்களை இந்த வசனங்கள் வாயிலாக படித்துக் கொள்கிறோம் அடுத்த விஷயம் அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் இடம் வருகிறது அதாவது அந்த நாட்டு மன்னர் ஒரு கனவு காண்கிறார் இரண்டு கனவுகள் காண்கிறார் இரண்டு கனவுகளுக்கு யூசுப் அலையாம் சொல்கிற ஒரு அருமையான விளக்கம் அந்த விளக்கத்தின் அடிப்படையில் யூசுப் அலி இஸ்லாம் சிறையில் இருந்து விடுதலை ஆகிறார் அடுத்த விஷயம் எத்தனை ஆண்டுகள் தான் அவர் சிறையில் இருப்பார் சிறையிலிருந்து எப்போது ஆகிறார் என்றால் மன்னனை கனவு காண்கிறான் அந்த கனவுக்கு உரிய பரனை பெருமானும் ஹதீசமாயிரா சொல்றார்கள் யூசுர் இஸ்லாம் சொன்னபோது அதன் ஒரு பறக்கத்தினால் அவர்கள் அதில் விடுதலையாகிற அந்த ஒரு நிகழ்வையும் நாம் பார்க்க போகிறோம் வல்ல அல்லாஹம் நம் எல்லோருக்கும் நல்லொரு புரியவானாக வாஹு தாவான் இல்லாஹ் பிள்ளாலுமே அன்பார்ந்த பெரியோர்களே அல்லாஹுடைய மகத்தான திருப்பிய ரஜகு மாதம் பிறை நேற்று தெரிந்துவிட்டது இருபத்தி ஒன்பது நாட்களிலே ஜமாதுல் ஆஹ்ர மாதம் நிறைவடைந்திருக்கிறது எனவே நேற்று இரவு இஷாவுக்கு பின்னால் தான் அது உறுதிப்படுத்தப்பட்டது பல்வேறுபட்ட தகவல்கள் இருந்தது பிறை காணப்படவில்லை என்றும் பிறை காணப்பட்டதாகும் கடைசியிலே பிறை காணப்பட்ட அந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டுவிட்ட காரணத்தினாலே நாம் இனிமேல் ஓத வேண்டிய ஒரு முக்கியமானது வா அல்லாகும் பாரிக்கலனா பி ரஜப வான் வல்லுகன் ரொம்ப தான் எங்கள் இறைவா ரஜபாபான்லே பரக்கத் செய்து வெகு சீக்கிரமாக ரமதானை எங்களை அடையச் செய்வாயாக என்று நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் அத்தகைய வரக்கத்தை அல்லாஹ் ரபுல்லா ஆலமி நமக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் தந்தர் ரமதானை அடைகின்ற பாக்கியத்தையும் தந்தர் புரிவானாக வாக்குதாவான முந்திரி அல்லாஹி